முழு அரசியல்வாதியாக மாறிய சித்தி செல்வி அவர்களே, அட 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 அட, வடலூரில் தண்ணீர் பந்தல் வச்சுருக்கீங்களா? சூப்பர். எது என்னைக்கு? தைப்பூசம் அன்னைக்கு. ஓகே. ஒன்றும் இல்லை, டுவெண்ட்டி நைன்த்து நைட்டு நான் வடலூருக்கு போயிருந்தேன். அதாவது தேர்ட்டியத் நைட் ஒரு காலங்காத்தால ஒரு ஒன் தேர்ட்டியோ சம்திங். ஓகே. ஸோ நான் வடலூரில் தான் இருந்தேன், சித்தி வளாகத்தில் இருந்தேன். நே தேர்ட்டியத் காலையில், அதாவது இன்றைக்கி காலையில் நான் வடலூர் சத்தியஞான சபையில் தான் இருந்தேன். சித்தி செல்வி அவர்களே, நீங்கள் வரப்போகிறீங்க தெரிஞ்சிருந்தேன்னா நானும் வந்திருப்பேனே, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேனே தண்ணீர் பந்தலுக்கு.
சித்தி செல்வி அவர்கள் வந்து தண்ணீர் பந்தல் வச்சுட்டாங்களாம் தைப்பூசம் அன்னைக்கு. உடனே வந்து பக்கத்துலேயே அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா அந்த bank account number, Q R code.
சித்தி செல்வி அவர்களே, உங்களுக்கு ஆக்சுவலாக என்ன வேணும்? ஸ்ரீமதிக்கு நீதி வேணும்னு சொன்னீங்க. ஓகே. அப்போ நீங்கள் எங்கே என்ன பண்ணணும்? கோர்ட்டுக்கு போகணும். நீதி வ கேட்குறதுக்கு கோர்ட்டு நீதிபதியை தான் நீங்கள் கேட்கணும். அதுக்கு எதுக்கு பணம் கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வீடியோவில் நீங்கள் ஒரு டைலாக்லாம் பெரிய பெருசாக ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க. அதில் அப்படியே சைடில் வந்துட்டு இந்த bank account number, Q R code எல்லாமே வருது. இதே மாதிரி இந்த வீடியோவில் நீங்கள் தண்ணீர் பந்தல் வச்சுட்டிங்களா, இந்தாங்க வாங்க டொனேட் பண்ணுங்கள், வாங்க டொனேட் பண்ணுங்கள். ஏன் இதை அவங்கவுங்களே செய்வாங்களே? எங்கள் ஏரியாவில் கூட அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, ஏடிஎம்கே வின் பண்ணால் ஏடிஎம்கே தண்ணீர் பந்தல் வச்சிரும், டிஎம்கே வின் பண்ணால் டிஎம்கே வந்து தண்ணீர் பந்தல் வச்சிரும். ஒரு ஒரு இடத்துலையும் வச்சுருவாங்க, ஒரு தெரு தெரு வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது செல்வி அவர்களே, பக்கா அரசியல்வாதி நீங்கள், பக்கா அரசியல்வாதி. அடே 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 அடே. ஸோ நீங்கள் வந்து உலகத்துக்கு நன்மை செய்வதற்காக நீங்கள் வந்து நிதி கலெக்ஷன் பண்ணுறீங்களா? ஏன் நீங்கள் கலெக்ஷன் பண்ணி நீங்கள் நல்லது பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கிறதுக்கா? ஏன் மற்றவங்க யாரும் பண்ணிக்க மாட்டாங்களா? மற்றவங்க யாரும் அவங்களாவே நல்லது செய்ய, ஒரு ஒரு வாயில்லா ஜீவனுக்கு சாப்பாடு போடுறது, ஒரு ஏழைக்கு ஒரு ஏழைக்கோ இல்லாட்டி ஒரு பிச்சைக்காரனுக்கோ சாப்பாடு போடுறதோ இல்லை ட்ரெஸ் வாங்கி தரதோ, இதெல்லாம் வந்து மற்றவங்க யாரும் செஞ்சிட மாட்டாங்களா? ம் நீங்கள் வந்து எல்லார்கிட்டையும் துட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லது செய்கிறீங்களாம்மா? ம் தர்மம்ன்றது யார் கையில் யார் செய்யணும்? நம்ம கையில் காசு வச்சு செய்யணும். ஓகே. அடுத்தவங்க கிட்ட இந்தா குடு இந்தா குடு சொல்லிட்டு அது என்ஜிஓ ட்ரஸ்டெல்லாம் தனியாக இருக்குது, அவங்க தனியாக பண்ணிட்டுருக்காங்க, அவங்க பர்பஸ் வேறு. அப்புறம் நீங்கள் வந்து என்ன வீட்டுக்கு ஒரு வக்கீல் படிக்க வைக்கணுமா? ஆ எல்லாருக்கும் வீட்டில் ஃபேமிலி, எல்லார் வீட்லேயும் ஃபேமிலியில் எல்லார் வீட்லேயும் வக்கீலுக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் நிதி உதவி செய்ய போகிறீங்களா ட்ரஸ்ட்டு? எதை எப்படி? அப்புறம் இந்த சிறு தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வியாபாரிகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண போகிறீங்களா? அது எப்படி? அதாவது நீங்கள் வந்து கந்து வெட்டி தொழில் தான் செய்கிறீங்க அப்படின்றத ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கீங்க மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே. கந்து வெட்டிக்காரி நீங்கள் உண்மையாகவே செல்வி அவர்களே. ஏன்னா வந்து சிறு தொழில் வியாபாரிகளுக்கு கடன் கொடுக்குற மாதிரி கொடுத்து அதில் வட்டி எடுத்து இது பண்ணுறது, அதாவது ட்ரஸ்ட் மூலமாக ஹெல்ப் பண்ணுறீங்களா நீங்கள்? ம் அட்டே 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 அட்டே, ஸ்ரீமதி பேர் நிலைச்சு நிற்கணுமா? ஏன் நீங்கள் யூடியூப்பில் கதறதே போதுமே ஸ்ரீமதி பேர் நிலைச்சு நிற்கிறதுக்கு. டெய்லி ஒரு ஆக்டிங் கொடுத்துட்ருக்கீங்க, டெய்லி ஒரு ட்ராமா போட்டுட்ருக்கீங்க. இந்த ட்ராமாவையும் நம்பி உங்கள் ஒரு கூட்டம் வந்து சேர்ந்துருக்கு பாருங்கள். ம் அதாவது மக்களுக்கு வந்து யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியலை. ம் இந்த மாதிரி ட்ராமா போடுறவங்களெல்லாம் நம்பிட்டு உட்காந்துருக்கு. ஸ்ரீமதி பேரை சொல்லிக்கிட்டு எப்படி மணி மணி கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ லட்சம் எவ்வளோ கோடி சேர்ந்தது அந்த ட்ரஸ்ட்டில், அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ம் ஏற்கனவே நிறைய பேர் டொனேட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்னால் இந்த அம்மாவுக்கு எவ்வளோ டொனேஷன் வரும்னு பாருங்கள்.
ம் இவ்வளோ லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது, இவ்வளோ கலெக்ட் பண்ணி மணி கலெக்ட் பண்ணி ஊரை ஏமாற்றலான்னு இந்த அம்மா வந்து மணி கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கு.
இந்த ஸ்ரீமதிக்காக இறக்கப்படுறேன் இறக்கப்படுறேன்னு சொல்லிக்கிட்டு இந்த செல்விக்கு ஓவராக பில்டப் கொடுத்துட்ருக்குறவங்கள என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ வடிவேலுவும் செல்வியும் வந்து மணி கலெக்ஷனில் இறங்கியாச்சு. ஓகே, ஸோ இவங்க வந்து ஸ்ரீமதி பேரை சொல்லிக்கிட்டு எப்படி ஊரை ஏமாற்றணும் அப்படின்றத தான் பார்த்துட்ருக்காங்க இவங்க. யூடியூப்பில் வந்து ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த அம்மாவுக்கு. ரெண்டு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ரெண்டு சேனல்லையும் வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும்பொழுது யூடியூபே காசு கொடுக்கும் மாதம் மாதம். ம் இவங்களுக்கு இவங்க வியூஸ் பா இவங்க சேனலை பார்த்து அந்த வியூ அட்வர்டைஸ்மெண்ட் வருது இல்லையா, அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறது எல்லாமே போதும் அவங்களுக்கு. அந்த அவங்க சேனல்ஸ்க்கு வந்து யூடியூபே வந்து அந்த ரெண்டு சேனல்ஸ்க்கும் யூடியூபே காசு கொடுக்கும். இந்த அம்மாவுக்கு அது பத்தாதான், இன்னும் காசு நிறையா வேணுமா? ஏன்னா அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க பாருங்கள், பல பல கோடி வச்சு பல பல கோடி வேணும் அப்படி சொல்லிட்டு. ம் மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே, உங்கள் ட்ராமா வந்து வடலூரில் செல்லாது. நீங்கள் என்ன ட்ராமா வேணாலும் போடுங்க, வடலூரில் உங்கள் ட்ராமா செல்லாது. ஓகே, நீங்கள் போட வேண்டிய ட்ராமா வேறு இடத்துல, நித்யானந்த ஆசிரமம் எங்கேயாவது இருந்ததுன்னா அங்கே போய் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, வடலூர் பக்கம் வந்து அங்கே போய் உங்கள் கைவரிசையை காமிக்காதீங்க. ஓகே, சரி, அந்த கூட்டத்தில் தண்ணி இல்லாதவங்க தண்ணி குடிச்சிருக்காங்க, தண்ணி தாகம் எடுக்கிறவங்க, அது வரைக்கும் ஓகே. ஆனால் இதை வந்து என்னமோ உலகத்தில் பெரிய சேவை மாதிரி அவங்க வந்து பில்டப் கொடுத்துருக்காங்க. அதுவும் முக்கியமாக வடலூரில் செஞ்சுக்கிட்டு. போதும் மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே, உங்களுடைய ட்ராமா ரொம்ப ஜாஸ்தியாகவே நடிக்கிறீங்க. ம் சமூக சேவை செய்கிற மாதிரி என்னத்த ஸ்ரீமதி பேரில் ட்ரஸ்ட்டுன்ற பேரில் ஒன்று ஆரம்பித்து அந்த பொண்ணையும் சாகடிச்சுப்புட்டு அந்த பொண்ணு பேரில் பணம் கலெக்ஷன் வேறு நீங்கள் ம் பண்ணிகிட்ருக்கீங்க. இதெல்லாம் மேலே ஒரு கடவுள் பார்த்துன்னு இருக்கார் பாருங்கள், அவர் கொடுப்பார் உங்களுக்கு கரெக்டாக. எந்த டைமில் நீங்கள் சிறை செல்ல போகிறீங்கன்னு தெரியாது, அதுக்கு முன்னாடி இவ்வளோ ட்ராமா போட்டுட்ருக்கீங்க. உங்களையும் ஒரு கூட்டம் நம்புது பாருங்கள், அதை சொல்லணும்.